பொள்ளாச்சியில் பிரசித்தி பெற்ற சூலக்கல் மாரியம்மன் கோவில் திருவிழா தேரை வடம்பிடித்து இழுத்து பக்தர்கள் தரிசனம். பொள்ளாச்சியை அடுத்துள்ள சூலக்கல் பகுதியில் அமைந்துள்ளது சூலக்கல் மாரியம்மன் கோவில். மிகவும் பிரசித்தி பெற்ற பழமையான கோவிலான இங்கு அமைந்துள்ள அம்மனை வழிபாடு செய்ய உள்ளூர் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாதம் முதல் வாரத்தில் கோவிலில் திருவிழா நடைபெற்று வருவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான தேர் திருவிழா கடந்த பதிமூன்றாம் தேதி நோன்பு சாட்டுதலுடன் தொடங்கி நாள்தோறும் கிராம மக்கள் பூச்சட்டி எடுத்தும் அலகு குத்தியும் வழிபாடு செய்து வந்தனர். இந்த நிலையில் இந்த திருவிழாவில் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா இன்று தொடங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் தேர் திருவிழாவின் முதல் நாளான இன்று அலங்கரிக்கப்பட்ட தேரில் சிவப்பு பட்டு உடுத்தி அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதையடுத்து கடந்த பதினேழு நாட்களாக விரதமிருந்த பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். முக்கிய வீதிகளில் அசைந்தாடி வந்த தேர் மீது பக்தர்கள் வாழைப்பழம் வீசி பயபக்தியுடன் வழிபட்டனர். இன்று தொடங்கி முதல் நாள் வலம் வந்த தேர் கிராமத்தின் கிழக்கு எல்லை பகுதியில் நிலை நிறுத்தப்பட்டு தொடர்ந்து நாளை மற்றும் நாளை மறுநாள் தொடர்ந்து மூன்று நாட்கள் தேர் திருவீதி உலா வந்து கோவிலை வந்தடையும் என கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். இந்த தேர் திருவிழாவில் சூலக்கல் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த கிராமங்களில் இருந்து சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர்.